அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காணொலியில் ரொம்பவே பாரம்பரியமான சத்தான ரொம்ப எளிமையான ஒரு மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி 6 சுவைகளும் நிறைந்தது. அதனால் உடம்புல வாத பித்த கபம் மற்றும் பல பிரச்சனைகளை சரி பண்ண உதவுது. வாங்க எளிமையாக இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதற்கு ஒரு அரை மாங்காய், இந்த கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, கிரேப் மாங்கான்னு, அந்த மாங்காய் தோல் சீவிட்டு சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான இரும்பு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். 6 சுவையும் நிறைந்த மாங்காய் பச்சடின்னு சொன்னேன், அதில் கசப்பு கொடுக்கக்கூடியது இந்த வெந்தயம். அது கூடவே நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதன் பிறகு இது கூட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அது கூடவே மாங்காய் பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாங்காயில் விட்டமின் சி இருக்குது மற்றும் பல கனிம சத்துக்கள் இருக்குது. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாங்காய் பச்சடி குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. வெயில் நாட்களில் தான் நம்ம செய்யணும். மாங்காய் சீசனே வெயில் நாட்களில் தானே வருது. அப்போ இது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதுக்கு நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்திற்கேற்ப காரம் சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தான் மாங்காய் பச்சடி செய்கிறோம், அதனால் ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்தா போதும். மாங்காய் ஓரளவு வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னுமே நல்லா வேகணும். அப்பப்போ அப்படியே மசிச்சு விடுங்க. குழ குழன்னு வேணுன்றவங்க லேசாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். நமக்கு ஒன்று அப்படி முழுசு முழுசாகவே இருக்கணுன்னாக்கா தண்ணி எதுவும் தெளிக்க தேவையில்லை. இப்போ மாங்காய் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா இடித்து வச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். மாங்காயோட புளிப்பு, மிளகாய் பொடி, உப்பு, வெந்தயத்துடைய கசப்பு, இந்த வெல்லத்துடைய இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரசம் சோறு, தயிர் சோறு கூட, சாம்பார் சோறு கூட சாப்பிடவும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்மளுடைய பாரம்பரியமான உணவுகளில் ஒன்று. நம்ம 6 சுவையும் கலந்து சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான பல சத்துக்கள் கிடைக்கக்கூடியும்.
நம்ம சமைக்கிறது இரும்பு பாத்திரத்தில் சமைக்கிறோம். இது நிறைய நார்ச்சத்து இருக்குது இதில். அதே மாதிரி இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி இரத்த சோகையை தடுக்கிறதுக்கு உதவுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுது. பசியை தூண்டக்கூடியதாக இருக்குது. இப்போ நமக்கு வெல்லம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மாங்காயோட புளிப்புக்கு நம்ம போட்ட வெல்லம் கம்மியாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. மாங்காய் வேக வேக இது போல் லேசாக தட்டி மாங்காயை மசிச்சு விட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு டிஷ்ஷு தான். இதை நம்ம வீடியோ போடணும் அப்படின்றதுக்கு காரணம், இது ஒரு பாரம்பரியமான உணவு. இப்போ பெரும்பாலான வீடுகளில் இந்த மாதிரியான மாங்காய் பச்சடி பழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. இது உடல் வெப்பநிலையை சமநிலைப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய அறுசுவையிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை தரத்துக்கும் இது ரொம்பவே எளிமையான ஒரு வழிமுறை. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் இது போல் மாங்காய் பச்சடி அடிக்கடி வீட்டில் செய்யுங்க. இந்த பச்சடி வகைகள் எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் பல காணொளிகளை பார்க்குறதுக்கு மறக்காமல் Suvaiyum Nalamum Arivom வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.